வாங்க. Thank you. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எழுந்துருங்க, எழுந்துருங்க. இப்படி வாங்க, அங்க பாருங்க. சிங்கை கோவிந்தராஜனுடைய மகனா நீங்க?
ஆமாங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம். அவரை நல்லா தெரியும் எனக்கு.
சரிங்கம்மா.
சரி,
அப்பா மாதிரியே விசுவாசமாக உங்க குடும்பமும் நாங்களும் வேலை செய்வோம்.
இல்ல அவர் பெரிய விசுவாசி, நீங்களும் அப்படியே இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பாக.
சரி.
கே annamalai என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு.
கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ஏழு பேர் போட்டியிடுகிறார்கள். இந்த முப்பத்தி ஏழு பேரில் திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி இவைகளை தவிர்த்து மீதி முப்பத்தி மூன்று பேர் சுயேட்சைகள். இந்த தொகுதியில் அண்ணா திமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். சிங்கை என்றால் வேறு ஒன்றும் இல்லை, சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். இவரது தந்தை கோவிந்தராசு அதிமுகவை சேர்ந்தவர். ஜெயலலிதாவால் அவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்கப்பட்டு அவர் எம்எல்ஏ ஆக்கப்பட்டார் கோயம்புத்தூரில் இருந்து. அவரது மகன்தான் இந்த ராமச்சந்திரன். சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்தவர் என்பதால் இவரை சிங்கை ராமச்சந்திரன் என்று அழைக்கிறார்கள். இந்த சிங்கை ராமச்சந்திரனின் தந்தை கோவிந்தராசு எம்ஜிஆரின் தீவிர பக்தர். அதனால் இவர் தனது மகனுக்கும் ராமச்சந்திரன் என்றுதான் பெயர் சூட்டினார். அதனால் தான் இன்று கோவிந்தராசுவை அடுத்து அவரது மகன் ராமச்சந்திரனும் அரசியலில் வந்திருக்கிறார். ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் முறையாக இணைந்தார் சிங்கை ராமச்சந்திரன். இந்த சிங்கை ராமச்சந்திரன் என்ஜினியரிங் படித்தவர், ஐஐஎம் அகமதாபாத்தில் மேல் படிப்பு படித்தவர். இப்படி ஒரு படித்த நபராக இருப்பதால் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக இருந்தார் சிங்கை ராமச்சந்திரன். இந்த அதிமுகவின் ஐடி விங்கை தமிழ்நாட்டில் கண்காணித்து வந்தவர், நடத்தி வந்தவர், தலைவராக இருந்தவர் இந்த சிங்கை ராமச்சந்திரன். இப்படிப்பட்ட ஒரு படித்த நபரைத்தான் கோயம்புத்தூரில் போட்டியிட வைக்க வேண்டும் என்று கருதி eadapadi palanisamy இந்த தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரனுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக திமுக கூட்டணியில் திமுக சார்பில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமார்.
இவர் இந்த கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த கணபதி ராஜ்குமார் கோயம்புத்தூரில் எல்லோருக்கும் தெரிந்த மிகச்சிறந்த அரசியல்வாதி. ஏனென்றால் இவர் ஏற்கனவே அதிமுகவில் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இருந்தவர். அதிமுகவில் ஜெயலலிதா இருந்தபோது பல்வேறு பதவிகளை பெற்றிருக்கிறார். eadapadi palanisamy தலைமையிலும் பல்வேறு பதவிகளை பெற்று அங்கே பதவி சுகம் கண்டவர் இந்த கணபதி ராஜ்குமார். பிற்பாடு ஜெயலலிதா இறந்து போனதற்கு பிறகு ஏற்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அணி, எடப்பாடி அணி என்று அதிமுகவில் உருவான போது ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருந்தவர் இந்த கணபதி ராஜ்குமார். இதனால் இவர் அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டார். தான் ஓரம் கட்டப்படுகிறோம் என்பது தெரிந்து கொண்டு திடீரென்று இவர் திமுகவிற்கு தாவிவிட்டார். திமுகவில் stalin தலைமையில் இவர் திமுகவில் இணைந்து விட்டார். கணபதி ராஜ்குமாருக்கு இருந்த செல்வாக்கை பார்த்த stalin, திமுக தலைவர் stalin இவரை உடனடியாக தனது கட்சியில் சேர்த்துக் கொண்டு இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கணபதி ராஜ்குமாருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தாலும் இப்போது இவர் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர் என்றுதான் கூறப்படுகிறார். எப்படி செந்தில் பாலாஜி அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு தாவி வந்தாரோ அதே போன்று கணபதி ராஜ்குமாரும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு தாவி வந்தவர். அதனால் இவர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர் என்று கூறப்படுகிறார். இந்த கணபதி ராஜ்குமாருக்கு அதிமுக காரர் என்கிற பெயர் தான் இப்போதும் நிலவுகிறது. இவர் அதிமுக காரர் என்றுதான் கோவை மாவட்ட மக்கள் நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இப்போது இவர் திமுக சார்பில் போட்டியிடுவதுதான் அங்கே மிக பெரும் எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது. இவர் மீது கோயம்புத்தூர் மக்களுக்கு சிறிது வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை நாட்கள் அதிமுகவில் இருந்துவிட்டு இப்போது திடீரென்று திமுகவுக்கு தாவிவிட்ட இவருக்கு எப்படி வாக்களிப்பது என்று கேள்வி எழுப்புகிறார்கள் கோயம்புத்தூர் மக்கள். குறிப்பாக பெண்கள் இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். நாம் தமிழர் கட்சி சார்பாக பெண் வேட்பாளர் கோயம்புத்தூரில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கலா கலாமணி என்கிற பெயர் கொண்ட இந்த பெண்மணி தான் இப்போது இங்கே போட்டியிடுகிறார். கலாமணி ஊட்டச்சத்து நிபுணர் என்று கூறுகிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அவர் என்ன, இவர் நியூட்ரிஷன் கோர்ஸ், அதாவது ஊட்டச்சத்து உணவு சம்பந்தப்பட்ட படிப்பை படித்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். மற்றபடி நாம் தமிழர் கட்சி பற்றி சொல்வதற்கு இங்கே வேறு ஒன்றும் இல்லை. கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருட தேர்தலில் இங்கே நாம் தமிழர் கட்சி அறுபதாயிரம் வாக்குகள் பெற்றது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட பாராளுமன்ற தேர்தலில் அறுபதாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற முடியாத நிலைதான் இங்கே இருக்கிறது. அதற்கு காரணம் bjp அலை அங்கே வீசுகிறது. குறிப்பாக annamalai அலை அங்கே வீசுகிறது. இந்த அறுபதாயிரம் பேரில் நாற்பதாயிரம் பேருக்கு மேல் annamalai க்குத்தான் வாக்களிப்பார்கள் என்கிற நிலைதான் இருக்கிறது.
ஏனென்றால் இந்த கோயம்புத்தூர் தொகுதியில் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயம் மிக அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாய மக்கள் தான் அதிக எண்ணிக்கையில் இருப்பதால் அவர்கள்தான் வெற்றியை தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் கோயம்புத்தூரில். என்னதான் ஜாதி இல்லை என்று கூறினாலும் தேர்தல் வந்தால் ஜாதி வந்துவிடும். அதுதான் இந்தியாவின் நிலைமை, தமிழ்நாட்டின் நிலைமை. கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயம் அதிகம் இருக்கும் பகுதி கோயம்புத்தூர் என்பதால் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த annamalaiக்கு அதிக வாக்குகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கோயம்புத்தூரில் இருக்கிறது. annamalai மிகவும் புகழ்பெற்ற ஒரு நபராக இருந்தாலும் கூட அங்கே சாதிய ரீதியான வாக்குகளையும் annamalai பெற்று விடுவார் என்கிற நிலைதான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்க முடியாது. இனிமேல் அது அதிக வாக்குகள் வாங்கும் ஒரு கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே கோயம்புத்தூரில் வெற்றி பெறப்போவது annamalai தான். அதிக வாக்குகள் வாங்கி இவர் வெற்றி பெறுவார் என்பதுதான் இப்போது களத்தில் இருக்கும் ஒரு நிலைமை. நமது ஆய்வு முடிவுகள் இதைத்தான் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூரை கைப்பற்றப் போவது தமிழக பாஜக தலைவர் annamalai தான். இரண்டாவது இடத்திற்கு வர இருப்பவர் அதிமுகவின் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவின் singai ramachandran. திமுகவை சேர்ந்த ganapathy rajkumar ஏற்கனவே இவர் அதிமுக காரர் என்றுதான் அறியப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவுவதால் அவருக்கு வாக்குகள் மிகவும் குறைவாகத்தான் கிடைக்கும். அங்கே அவர் மூன்றாம் இடத்திற்குத்தான் வர இருக்கிறார். நான்காம் இடத்திற்கு கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்தின் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யத்தின் மகேந்திரன் வந்திருந்தார். மகேந்திரன் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. மக்கள் நீதி மய்யம் காணாமல் போய்விட்டது. ஆகவே நான்காம் இடத்திற்கு வரப்போவது நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்துவிடும். கோயம்புத்தூர் தொகுதியை கைப்பற்றப் போவது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் annamalai அங்கே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைதான் நிலவுகிறது. அதுதான் இப்போது கோயம்புத்தூரின் பாராளுமன்ற தொகுதி கள நிலவரமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.